மிக ஒரு முக்கியமான ஒரு நாளில் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் மாத்தளையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் nuwan bopage அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு தேர்தல் பரப்புரையிலே நாங்கள் சந்திக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்று வருகை தந்திருக்கக்கூடிய தோழர் nuwan bopage உள்ளிட்ட சகல மக்கள் போராட்ட முன்னணியுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்வதுடன் இந்த சந்தர்ப்பத்திலே இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாத்தளை பிரதேசத்தினுடைய பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு மிக முக்கியமான ஒரு கால சூழலிலே இந்த சந்தர்ப்பத்தில் செயற்குழு உறுப்பினர் தோழர் மகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த கால சூழலிலே மிக ஒரு முக்கியமான ஒரு கேள்வியோடு நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். ஏன் இந்த மக்கள் போராட்ட முன்னணி? இன்று ஊடகங்களாக இருக்கலாம் அல்லது சமூக ஊடகங்களாக இருக்கலாம், சகல சந்தர்ப்பங்களிலுமே எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பிரதான வேட்பாளர்கள் பலர் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் ஒரு தனியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தீர்கள் என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக எழும். அல்லது வெல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கின்றார்கள், வெல்லும் பக்கமாக ஏன் நீங்கள் இல்லை என்ற ஒரு கேள்வி எழும்பலாம். அல்லது இந்த வாக்குகள் சிதறடிப்பதற்காகவா நீங்கள் சேர்ந்திருக்கின்றீர்கள் அல்லது இப்படியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள் என்ற ஒரு எண்ணம் ஏற்படலாம். ஆனால் அது எல்லாம் அல்ல. தொடர்ச்சியாகவே நாங்கள் யார் பக்கம் நிற்கின்றோம் என்றால் தோல்வி அடைந்த பக்கம் தான் நிற்கின்றோம், தோல்வியாளர்களுடைய பக்கம் தான் நிற்கின்றோம். யார் தோற்றது? சுதந்திரத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட 76 வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், சகல தேர்தல்களுமே வெற்றி பெற்றது ஒரு அணி, தோல்வி அடைந்தது யார் என்பது 2022ஆம் ஆண்டு யார் வீதிக்கு இறங்கினார்களோ சகலரும் தோல்வி அடைந்தவர்கள். ஆகவேதான் தோல்வி அடைந்தவர்கள் மக்கள். ஆகவேதான் மக்கள் பக்கமாக நிற்கக்கூடியவர்களாக நாங்கள் நிற்கின்றோம். ஆகவேதான் வெற்றி அடைந்தது யார்? இவ்வளவு காலமாக 76 வருடங்களாக யார் வெற்றி அடைந்தது? யார் வெற்றி அடைந்தது? கொள்ளை கூட்டங்களும் அல்லது மேற்கத்தைய நாடுகளுக்கு சோரம் போகக்கூடிய அவர்களுடைய கைக்கூலிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். ஆகவே இவ்வளவு காலமாக ஏதாவது நல்லது நடக்கும், தங்களது வாழ்க்கை சந்தோஷகரமாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்த மக்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஆகவேதான் நாங்கள் மக்கள் பக்கமாக தொடர்ச்சியாக நிற்கின்றோம். ஆகவேதான் மக்கள் தோல்வி அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை வெற்றி அடை செய்து மக்கள் பக்கமாக நிற்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவேதான் யார் இந்த மக்கள் போராட்ட முன்னணி?
கோல்பேஸ் அந்த அரகல பூமியிலே, அந்த போராட்ட பூமியிலே இருந்த போராட்டக்காரர்கள் புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியாக இருக்கக்கூடிய நாங்கள், முன்னிலை சோசலிச கட்சி, சோசலிச மக்கள் மன்றம், இவ்வாறாக சகலரும் சேர்ந்து இணைந்த ஒரு கூட்டணி தான் மக்கள் போராட்ட முன்னணி. ஏன் நாங்கள் தனித்திருக்கின்றோம்? ஏன் இவர்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது? இன்று நாட்டை மிக மோசமான ஒரு சூழலுக்குள்ளே தள்ளி இருப்பது யார்? தொடர்ந்து இந்த மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளையும் மக்களுடைய வாழ்க்கையையும் கொள்ளையடித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது இரண்டு அணிகளாக இங்கே பிரிந்திருக்கின்றது. அவ்வாறாக இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி மக்களுடைய சொத்துக்களை சூறையாடி மக்களுடைய எதிர்காலத்தை சூறையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம் வேறு, மக்களுக்காக தொடர்ந்து போராட கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் வேறு. அதுதான் மக்கள் போராட்ட முன்னணியாக இருக்கின்றது. ஆகவேதான் எல்லா வேட்பாளர்களுக்கும் பின்னால் ஏதாவது ஒரு வகையிலே அவர்களுடைய தந்தை ஆட்சியாளராக இருந்திருப்பார், அவர்களுடைய சகோதரர் ஆட்சியாளராக இருந்திருப்பார். இவ்வாறாக பல்வேறு ஆட்சியாளர்களுடைய பின்புலம் இருக்கும் பொழுது எங்களுடைய வேட்பாளர் மக்கள் போராட்ட முன்னணியுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய nuwan bopage அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மக்களுக்காக போராடிய ஒரு போராளி, தொடர்ச்சியாக மக்களோடு மக்களாக நின்று மக்கள் போராட்டத்திற்காக தங்களது வாழ்க்கை இழந்து பாதையிலே நிற்கும் பொழுது அவர்களோடு இரவு பகலாக பாடுபட்டு போராட்ட பூமியிலே நின்றவர் தான் எங்களது வேட்பாளராக இருக்கக்கூடிய nuwan bopage அவர்கள். ஆகவேதான் மிக முக்கியமான ஒரு கால சூழலிலே நாங்கள் இருக்கின்றோம். பல்வேறு நாடுகள் இன்று ஒவ்வொரு திசையாக ஒவ்வொரு பக்கமாக இன்று தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. கேட்கின்றார்கள், கூட்டத்துக்கு வாங்க. அப்ப நாங்கள் வளமையாக கேட்கிறது தானே, கூட்டத்துக்கு வாங்க, இல்லை எங்களுக்கு வேலை இருக்குது. இப்படியாக இருக்கும் பொழுது எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சம்பளத்துக்கு வேலையாட்களாக மக்களை நியமித்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்குமாக 20,000 30,000 என்று அவர்களுக்கு காசுகளை வாரி இறைத்து, தொழிலே அதுதான், கூட்டத்துக்கு போறதுக்காகவே அவர்கள் பழக்கப்படுத்தி தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவேதான் அவ்வாறான சூழலுக்கு அப்பால் இன்று எல்லோரும் சேர்ந்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கால சூழலிலே தான் மிக முக்கியமாக நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணியாக இந்த மக்களிடத்திலே நாங்கள் எங்களது வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம், பரப்புரைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் எங்களது குடை சின்னத்துக்கு விழக்கூடிய ஒரு வாக்கு உண்மைக்காக உண்மையினுடைய பக்கமாக இருக்கக்கூடிய வாக்காக இருக்கும். ரெண்டு பாதை இருக்கின்றது, எல்லோரும் செல்கின்ற ஒரு பாதை, ஒரு பாதை சரியான பாதை. நாங்கள் எல்லோரும் செல்கின்ற பாதையில் தான் 76 வருடங்களாக எல்லோரும் இந்த பாதையிலே போகின்றார்கள் என்று போய்த்தான் நாங்கள் ஒரு முட்டு சந்திலே நிற்கின்றோம். ஆகவே இவர்களிடம் மிக பெரிய அளவாக நாட்டை சீரழித்தது யார் என்ற ஒரு கேள்வியை எழும்புகின்றது. நாட்டை சீரழித்து பெட்ரோலுக்காகவும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்காகவும் பாதையிலே வீதியிலே மக்களை இறக்கிவிட்டது யார்? இவ்வளவு காலமாக யார் வெற்றி அடைந்தார்களோ அவர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவேதான் மிக முக்கியமாக தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு தேவை இருக்கின்றது. எல்லாரும் சொல்ற ஒரு வளமையான பொதுவாக்கு தான், வெல்றவங்களுக்கு போடுவோமே, வெல்றவங்களுக்கு போட்டு தான் 76 வருஷமாக நாடு இந்த சூழல் இருக்கின்றது. எல்லோரும் இன்னும் மீண்டும் ரோட்டுக்கு வர வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம். ஆகவே அவர் போலினை நிப்பாட்டிட்டார், அது செஞ்சிட்டார், இது செஞ்சார். எப்படி செஞ்சாங்க? 1000 சொச்சம் இருந்த கேஸ் வந்து இன்றைக்கு 3000 தாண்டி நிற்கின்றது. இப்படி தான் போலின் இல்லாமக்கப்படுது. 380 ரூபாய்க்கு இருந்த பால்மா 1150 ரூபாய்க்கு போயிருக்கிறது. ஆகவே மக்கள்கிட்ட பணம் இல்லை, எப்படி வாங்குவார்கள்? இப்படி தான் போலின்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டது. ஆகவே தான் இப்படியாக ஏமாற்றி இந்த நாட்டையே சூறையாடி ஏனைய அந்நிய முதலாளிகளுக்கும் மேலத்தைய நாடுகளுக்கும் இந்த நாட்டை தாரை வார்ப்பதற்காக தான் இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் கடன் கட்ட ஆரம்பிக்கவில்லை. IMF என்கின்ற ஒரு கடன் வழங்கக்கூடிய நிறுவனம் கடன் வழங்கியிருக்கின்றது. இன்னும் அது தள்ளி போட்டிருக்கிறார்கள், கடன் பிறகு கட்டலாம் சொல்லிட்டு. ஆகவே பெரிய அளவான ஒரு சிக்கலான ஒரு சூழலை சந்திக்க போகின்றோம். கடன் கட்ட ஆரம்பித்த பிறகு நாங்கள் மிக ஒரு சிக்கலான சூழலை சந்திக்க போகின்றோம். ஆகவேதான் எதிர்காலத்திற்காக, இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்விற்காக, சிறந்த ஒரு கல்விக்காக, சிறந்த ஒரு சுகாதாரத்துக்காக, சிறந்த ஒரு மக்கள் சூழலை வடிவமைப்பதற்காக, மக்களுடைய சந்தோஷத்திற்காக, நிம்மதியான வாழ்க்கைக்காக தான் மக்கள் போராட்ட முன்னணி நாங்கள் தனித்திருக்கின்றோம். ஆகவேதான் இது ஒரு மிக முக்கியமான ஒரு பயணம். இந்த பயணத்திலே நாங்கள் அனைவரும் கைகோர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. 2010ஆம் ஆண்டு வந்து நான் இதே அரசியலை தான் செய்த ஒரு மக்களிடத்தில் வரும்பொழுது நாங்கள் சொன்னோம், எங்களுக்கான எங்களது வாழ்வை சுதந்திரத்தை சொல்ல வேண்டிய இன்னொரு வாழ்க்கை இருக்கின்றது. அப்ப அவர் சொன்னார்கள், இல்லை மஹிந்த ராஜபக்ச பார்த்துக் கொள்வார். பிறகு அதை தாண்டி வந்தோம், இல்லை இது எங்களுடைய வாழ்க்கை இல்லை, இன்னும் மக்கள் சந்தோஷமாக இல்லை, நாங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும், மக்கள் அரசியல் கையில் எடுப்போம். அப்ப சொன்னார்கள் இல்லை. அதுக்கு பிறகு மைத்திரியும் ரணிலும் சேர்ந்து ஒரு வேலை செய்வார்கள், மேஜிக் செய்வார்கள், அப்ப எல்லாம் சரியா வந்துடும். ஓகே சரி. பிறகு பார்த்தா அவங்களும் நடு ரோட்டில் எல்லாம் கொண்டாந்து விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து சொன்னோம், இல்லை இன்னும் மக்கள் வாழ்க்கை எங்களுக்கு சரியான ஒரு பாதை இருக்கின்றது, அதுக்காக போகணும். கேட்கல. அப்போ சொன்னாங்க, இல்லை கோத்தபாய ஒருத்தர் வருவார், அவர் எல்லாத்தையும் பாலாறும் தேனாரும் ஓடு வைக்க போகின்றார். இப்படியான ஒரு சூழலை சொன்னார்கள். ஆனால் என்ன நடந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவேதான் இந்த சூழலில் அதுதான் சொல்கின்றோம், எங்களது அரசியல் என்பது வேறு, மக்கள் அரசியல் என்பது வேறு, சந்தோஷமான வாழ்க்கையை தேட போகக்கூடிய வழி என்பது வேறு. ஆகவே அந்த வழிக்காக தான் நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணி நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு சூழலிலே இருக்கின்றோம். ஆகவேதான் குடைக்கு விழக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் நேர்மையான ஒரு பாதைக்காக வழங்கக்கூடிய ஒரு வாக்காக இருக்கும், மக்களது அதிகாரத்துக்கான ஒரு வாக்காக இருக்கும், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத ஒரு வாக்காக இருக்கும். ஆகவேதான் இந்த சூழலிலே மக்கள் போராட்ட முன்னணியுடைய இந்த தேர்தல் கூட்டமாக இருக்கலாம், அல்லது இந்த தேர்தலுடைய இந்த காலப்பகுதியாக இருக்கலாம், அல்லது குடைக்கு விழக்கூடிய ஒவ்வொரு வாக்காக இருக்கலாம், நிச்சயமாக அரகல என்று சொல்லக்கூடிய மக்கள் போராட்டத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு ஆகவே தொடர்ச்சியாக கைகோர்ப்போம், தொடர்ந்து முன் செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் வரவேற்றுக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.